சாஹே ஜெய சரகாதா. ஐயோ டக்குன்னு வந்துட்டேன். ஜனகண மங்கள நாயக்க ஜெய ஹே பாரத பாக்ய விதாதா ஜெய ஹே ஜெய ஹே ஜெய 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 ஹே. நான் இதை வந்து ஏன் சீரியஸாக பாடலன்னா, இது ஒரு தேசிய கீதம், அதனால் எனக்கு தெரிஞ்சதாக பாடினேன். லாஸ்ட்டில் கொஞ்சம் டக்குன்னு கன்ஃபியூஸ் ஆகிட்டேன், மன்னிச்சிருங்க. நீங்கள் கேட்டுனீங்கிறதுனால பாடினேன். நான் வேறு பாட்டுனா காமெடியாக கொண்டு போயிருப்பேன். இன்றைக்கி வேறு அமாவாசை ஒரு இருக்கும். பிரதர் என்ன எல்லாம் ஒட்டு சேர்ந்து கலந்துட்டீங்க என்ன? அப்போ நீ அப்போ நான் நீ சாய்னா கிரா, சைனா கிராவா, சைனாக்காரா? அக்கா அண்ணா வராரு பாரு. வரட்டும்டா, அண்ணனுக்கு தெரியும்டா. அண்ணனை சொல்லி நான் சமாளிச்சிட்டேன்டா. ஆமாம் நான் பார்த்துக்கிறேன்டா. லூசு எழுந்து பாடு. லூசு எழுந்து நின்று பாடினா உங்களுக்கு நான் தெரிய மாட்டேன். எனக்கு டக்குன்னு ஃபோன் அப்படி வச்சுன்னு பாட மாட்டேன். பரவாயில்ல, உட்காந்துனே பண்ணாலும் மரியாதையாக பாடினேன். மரியாதை எங்கே இருக்குது? ஸ்டாண்டிங் பொசிஷனில் பாடணும். அதுதான்டா, எழுந்து நின்று நான் பாடினேன்னா எனக்கு நீங்களும் தெரிய மாட்டீங்க, நானும் வந்து டக்குன்னு எழுந்து நின்று பாட முடியாது. சொல்லிட்டீங்க, அதனால் டக்குன்னு பாட்டேன். லைட் 18. நீங்கள் வருஷமெல்லாம் அண்ணனுக்கு மொட்டை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா நீங்கள் முடிய பிடிச்சி ஆட்ட ஆட்டில் பாவம் அவர் அசந்து போயிடுவார். அண்ணா கேமரா ஏதாவது செட் பண்ணியிருக்கீங்களா மை வீட்டில்? ஐயோ சரண், நெஞ்சு வலிக்குது சரண். இந்த பய பிள்ளைங்க என்னை வச்சு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கமெண்ட்டை தங்கச்சிக்கு லைக் போடுங்கப்பா. ஆமாம், இவ்வளோ கேள்வி கேட்டுட்டு இவ்வளோ ஆன்சர் சொல்லிட்டு தேசப்பற்று. எஸ், ஹாய் அக்கா. வாடா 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 சக்தி, எங்கடா போற? லைவை முடிக்கும் போது வர ஒரு ஹவர் ஆயிடுச்சு. லைவ் ஸ்டார்ட் ஆகி சீரியல் நிற்காம போயிட்டுருக்கு. எப்படி பாடணும்னு எப்படி பாடினாலும் ஏன் நான் அந்த பாட்டு நல்லா தானே பாடினேன். வைஷு அண்ணா ஒன்றை வந்து கிண்டல் பண்ணலாம், ஒன்றை வந்து நீங்கள் பாராட்டணும்ல. இருங்க நான் அவர்கிட்ட கேட்குறேன். முகுதீஸ்வரன் அண்ணா நல்லா இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள், நான் நல்லா பாடலையா? எழுந்து நின்று தான் பாடணும். ஆனால் வந்து சரி எழுந்து நின்னா தெரியாதுன்றதுனால இப்படி உட்காந்து பாடினேன். அண்ணா இது வேற நான் வார பாடிட்டேனே, ஏதாவது தப்பாயிடுமா லைவ்ல ஏதாவது? சரணே இது மாதிரிலாம் இதெல்லாம் பாடக்கூடாது தானே? எங்கேயாவது யோசிக்கிறேண்ணா, கடற்கடன்னு எதையாவது செஞ்சு விட்றனே, நான் என்ன பண்ணுறது? இந்த லைவ் ஏதாவது வருமா? Why blood same blood, why blood same blood. ஐயோ எனக்கு வேறு வேர்த்து வேறு ஊற்றுது, ரொம்ப வேலை செஞ்சுட்டு. இருங்க டச்சிங் பண்ணிட்டு வரேன். என்ன டச் பண்ணாலும் அந்த மூஞ்சி அங்கே தான் அதான் இருக்கும். அதானே அதானே Vaishu bro, I catch you ஒரு மைண்ட் வாய்ஸ்.
நீ கண்ணு தட்டுற மாதிரியே இருந்தது டொக்கு.
நானும் தட்டல, நான் முடிச்சிட்டதுக்கப்புறம் சொல்கிறேன். உன்னை நீங்க என்னாலும் எந்த ஏன்டா தலையில் அடிச்சுக்கிற? டேய் சக்தி, நீயுமா? உந்தன் அன்பில் வாழ்வதற்கு ஜென்மம் ஒன்று போதாது. உன்னை எல்லும் உள்ளச்சி உன்னை எண்ணும் உள்ளத்தில் வேறு எண்ணம் தோன்றாது. உன்னை ராமா, ஐயோ ராமா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியல, நசுக்குங்கப்பா அந்த கொசுவை. அதானே வருஷமெல்லாம் வசந்தம்ல ஒரு பாட்டு வருமே, அது என்ன பாட்டு? அடியிலேலம் கிளியே என்னை தாளாட்டும் இசையே, உன்னை பாடாத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே, அட தெம்மாங்கு பாட்டு. இந்த சூரிய வம்சம் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி படம் தான். இதெல்லாம் எங்கே உருப்பிட போகுது, இதெல்லாம் எங்கே உருப்பிட போகுது. நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது. நானும் என் வீட்டுக்காரன் டாடா டாடா டாடா. ஓகே நான் போகிறேன். ஓகே ஓகே அண்ணா, பாய் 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 அண்ணா, போய் பாய். சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஐயோ சரணே. ஏஞ்சல் க்ளோஸ் பண்ண.